Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம நிவின் காவேரியும் யமுனாவும் பேசுகிறத கேட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆக்சுவலாக வந்து யமுனா எனக்காக இல்லாட்டினாலும் விஜய் மாமாக்காகவாவது அவர் அவருக்கு துரோகம் பண்ணாதக்கா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி என் மனசில் நிவின் கிடையாது, விஜய் தான் இருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ளேயும் நினைக்கிறாங்க. வெளிப்படையாகவும் சொல்கிறாங்க, எனக்கு என்னோட மனசில் நிவின்க்கு இனி எந்த ஜென்மத்துலேயும் இடம் கிடையாது, அவரை நான் டோட்டலாகவே வெறுத்துட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு நிவின் ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகுறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்னதான் யமுனா க்யூர் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயம் இருந்தாலும் இது வீட்டுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. தெரிஞ்சதுன்னா தேவையில்லாமல் யமுனா லவ் பண்ணது நிவினை தாங்கிற விஷயம்லாம் தெரிய வரும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே நடக்கிறது வேற ஒரு கூத்து. ஆக்சுவலாக வந்து நிவின் சைடோ இல்லை காவேரி சைடோ எந்த கேஸும் கொடுக்கல. ஆனால் நம்ம ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து இது வந்து சூசைட் கேஸ் அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்க விசாரித்து பார்த்ததுல டோட்டலாகவே வந்து நிவின் தான் காரணமாக இருக்காங்க. கடைசியாக நிவின் தான் ஃபோனில் பேசியிருக்காரு. அவங்களுக்கு தான் இவங்க வாய்ஸ் டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் லெட்டர் எழுதுனது இது எல்லாமே வந்து நிவின் கிட்ட தான் இருக்குது. அவர் ஓப்பனாக சொல்லிடுறாரு, பொய் சொல்லாமல் நேர்மையாக இருக்கார். ஸோ வந்து நிவினை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு லேடி போலீஸ் வந்திருக்காங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுடுங்க, எங்கள் வீட்டுக்கு தெரிய வேண்டாம், அவங்க சூசைட் பண்ணது தேவையில்லாமல் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஆனாலும் அவங்க விடுறதா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்குமே தெரிய வரும் யமுனா லவ் பண்ணது நிவினை தான் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக விஜய் இந்த விஷயத்தில் ஏதாவது பண்ணுவார் யமுனாவுக்காக அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.